என்னை பற்றி சொல்ல போனால் நான் மாதகல் விவசாய சம்மேளன தலைவர், பெயர் எஸ் தவராஜா, காஞ்சிபுரம் மாதகல். நாங்கள் சிற்றம்பல மாஸ்டரை பற்றி சொல்ல இருக்கிறோம். சிற்றம்பல மாஸ்டர் அவர்கள் முந்தி ஆரம்ப காலத்தில் பொது முகாமையாளராக கடமையாற்றியிருக்கிறார், பிறகு ஆசிரியராக இருந்திருக்கிறார், பிறகு கோட்டைக்கல்வி அதிகாரியாக அதிபராக இருந்து பிறகு கோட்டைக்கல்வி அதிகாரியாகவும் இருந்திருக்கிறார். அவருடைய காலப்பகுதி முடிய அவருடைய அந்த காலப்பகுதியெல்லாம் முடிந்து ஓய்வு பெற்ற காலம் வர அவர் மாதல் விவசாய சம்மேளனத்தில் தலைவராக பதவியேற்றிருக்கிறார். அவற்றை பதவியிலிருந்து நாங்கள் பின்தொடர்ந்து பார்க்கல இராணுவத்தால் இராணுவ நடவடிக்கையில் ஏற்பட்ட போர்ச்சூழல் காரணமாக விவசாயிகள் என்ற கிணறுகள் வாய்க்கால்கள் உடைக்கப்பட்டு இருந்ததை கூடி நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த உடைக்கப்பட்ட காலத்தில் நாங்கள் அவர் மாஸ்டர்கிட்ட தலைமையில் அரச சார்பற்ற நிறுவனங்களோட உதவியோடு, பொதுவாக சொல்ல போனால் யூனிசெஃப், யூஎன்ஹெச்சிஆர், கரித்தாஸ், எசாட், ஹியர் இப்படி போன்ற பல நிறுவனங்களோட உதவியோடு விவசாயிகளுக்கான அந்த உடைந்து பாழடைந்து இராணுவத்துக்கு ஏற்பட்ட கிணறுகள் வாய்க்கால்களுக்கு கோடிக்கணக்கான செலவழி செலவழித்து திருத்தம் செய்திருக்கிறோம். அது அவரைத்தான் சாரும் என்று சொல்லலாம் அந்த திருத்தத்துக்கு. அதே நேரத்தில் விவசாயிகள் எங்களோட மாதகல் மண் வந்து ஒரு படிமுறை காணியாகத்தான் அமைஞ்சிருக்கு. அந்த இராணுவ நடவடிக்கை காரணமாக உடைந்த நிலையில் காணப்படைக்கல வாய்க்காலில் தண்ணி வராத அளவில் பொலித்தீன்கள், எஸ்டோன் மற்ற அல்கத்தின் குழாய் பைப் மூலம்தான் நீர்ப்பாய்ச்ச வேண்டிய தேவை இருந்தது. பிறகு இவற்றை காலப்பகுதியில் நாங்கள் இந்த நிறுவனங்கள அரசார்பிட்ட நிறுவனங்கள உதவியோட அந்த வேலை திட்டங்களை செய்தபடியால் ஒரு முளை ரெண்டு முளை துண்டு பைப்பிலேயே வாய்க்காலில் தண்ணி போய் எவ்வளோ பாய்ச்சக்கூடிய வாய்ப்பாக இருந்திருக்கு. விவசாயிகளுக்கு ஒரு நல்லொரு சேவை என்று இதை சொல்ல வரும். இது எங்களுடைய கிராமம் மீள்குடியேற்ற கிராமம், இராணுவ சூழலில் ஏற்பட்ட கிராமம். அதை முக்கியமாக கிணறுகள் வாய்க்கால்களுக்கு அவருடைய சேவை முன்மாதிரியான ஒன்றாக இருக்கலாம். அடுத்தது எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற குளங்கள் புனரமைப்பு வேலைக்கு இவன் முன்மாதிரியாக இருந்து குளங்கள் புனரமைப்பு வேலைகள் செய்திருக்கிறோம், குளம் வாய்க்கால்கள் செய்திருக்கிறோம். அதே நேரம் மாதகல் ஏ நூற்றி ஐம்பது பிரிவில் ஒரு குளமும் இல்லை. அந்த குளத்தை அமைக்கிறதுக்கு வெளிநாட்டு புலம்பெயர் மக்கள் அன் அன்பர்கள் பண உதவியை பெற்று இந்த சிற்றம்பல மாஸ்டர்னு சொல்லப்படுகிற அந்த பெரியார் அவங்க பணத்தை பெற்று காணியை வேண்டியிருக்கிறோம். நாற்பத்தாறு பரப்பு காணியை வேண்டியிருக்கிறோம். இந்த காணியை வாங்கி குளம் அமைச்சாச்சு. இந்த குளம் முற்றுப்புறையிலே அந்த கட்டம் ஒன்று இருக்கொழிய அந்த அந்த பகுதியில் உள்ள கிணறுகள் நல்ல தண்ணியாக வர வேணும், உவர் இருக்கக்கூடாது, தண்ணியை தேக்க வேணும், அந்த நிலப்பாட்டை கொண்டுதான் அந்த குளம் அமைச்சிருக்கு. அது உண்மையில வரவேற்கக்கூடியதும் பாராட்டக்கூடியதுமா இருக்கு. நாங்கள் இங்கே வந்த காலங்களில் இந்து சமயத்தை பொறுத்தவரையில் சுழலைகளுக்கு கூடி போக முடியாத கால நிலைகள் இருந்தது. அதுக்கு ரோட்டு போடுறதுக்கெல்லாம் இவர் முன்மாதிரியானது விவசாய ஆட்களுடைய பங்களிப்போட ரோட்டுகள் போட்டு அந்த இந்து மயானத்துக்குரிய வேலைகளை எல்லாம் செய்கிறதுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். விவசாயத்துறைக்கு யோசிச்சொல்லணுமோ அவருடைய மற்றது இவரோட மாதங்களில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுறது வழக்கம். அந்த குழு கூட்டத்தின் தீர்மானத்தில் மாதத்தில் தண்ணி வந்து ஒரு சவ தண்ணியான தண்ணி, அந்த தண்ணிக்காக தீர்மானம் எடுக்கப்பட்டு சண்டிலிப்ப ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பெரிய பிளானில் பிரதேச சபை காணியிலே ரெண்டு பிறப்பு காணியில் கிணறு எல்லாம் பட்டி வத்த வாவியாக நாலு மிஷின் போட்டு அடிக்கக்கூடிய அளவுக்கு கூடி அந்த தண்ணியை நாங்கள் மாதலில் மூன்று பிரிவுகளுக்கும் செயல்படுத்தி வர்றோம். அது அவரைத்தான் சாரம் பண்ணி சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த இடத்து தண்ணி ஒரு காலம் பழுதாகலாம் அந்த நினைவுகளை மனதில் கொண்டு இப்போ மாதவியில் உள்ள சூழான பகுதியிலே ஒரு கிணறு ஒன்று அமைச்சிருக்கு. அமைச்சு அதை ஓப்பன் பண்ணி அந்த குழாய் பைப் தண்ணியையும் கொண்டு அந்த பெரியவளான் பைப்பில் உள்ளெழுத்தி அது மாதல் மூன்று பிரிவுகளுக்கும் தண்ணி போதிய அளவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துடுது. இனி ஒவ்வொரு வீட்டுக்கும் மீட்டர் மூலம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது பற்றிய முன்மாதிரி அல்லது தான் நாங்கள் சொல்லலாம். நீர்வளங்கள் சபையிலே நாலு முதல் அங்கத்தில் இருக்கிறபடியால் அவர் தலைவராக இருக்கிறார். நீர்வளங்கள் சபை தலைவராக இருக்கிறார். கிராம முன்னேற்ற சங்க தலைவராக இருக்கிறார். மாதல் விவசாய சம்மேளன தலைவராக இருந்தவர். அப்படி பல துறைகளிலும் தலைவராக இருந்து செயல்படுத்துறதுல இவற்றை பங்களிப்பு பெரிய முக்கியமானது ஒன்று. வயதில் முதிர்ந்தவரும் படித்தவரும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக ஆலோசனை சொல்லக்கூடியவருமாக அவர் இப்போ இருக்கிறார். அவருடைய போக்கிலே வந்து தோழமை போக்கு, படித்தவர் படிக்காதவர்கள் இல்லை, இளையவர் பெரியவர்கள் இல்லை, எல்லாரும் சமமாக நடக்கக்கூடிய ஒரு மனிதாபிமானம் அவர்களில் இருக்குது. இப்போ அவர் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்ட அளவுக்கு அவர் இருக்கிறார் ஒழிய இந்த சேவைகளை நாங்கள் அவரை பாராட்டவனும் எப்படி பாராட்டுறோன்னு தெரியாமல் கிடக்கு.
இந்த கோயில்களில் கூடி அவருடைய செயல்பாடு முன்மாதிரியான செயல்படுறார் அல்லது நாங்கள் கோயில்களை கூடி சொல்ல விரும்பல, கோயில்களில் கூடி முன்மாதிரியாக செயல்படுறார் அல்லது பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் விவசாயத்துறைக்கு இப்போ அவர் எங்களுக்கு ஒரு ஆலோசகராக, வழிகாட்டியாக, அவர்கிட்ட நாங்கள் சில தேவைகளை கருத்தில் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவற்றை ஆலோசனை பெற்று தான் நாங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பில் இப்போ இருக்கிறோம் அப்படி சொல்லலாம். அவர் நல்ல அனுபவசாலி அல்லது நாங்கள் மனதில் கொண்டு இவற்றையெல்லாம் சொல்லாமல் எதிர்பார்க்கிறோம்.